வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது நகராட்சி நிர்வாகத்திலிருந்து ஒரு நியூஸ் கட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமான தகவல் தான். நகராட்சிகளில் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் புதிதாக நியமனம், தமிழக அரசு வெளியிட்டுள்ள சூப்பர் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட்டு வந்திருக்கு. சென்னை உள்ளாட்சி அமைப்புகளில் பணியாளர் பற்றாக்குறையை போக்க விரைவில் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் தேர்வு செய்யப்பட்ட நகராட்சிகளில் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் என தமிழக அரசு அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் அடிப்படை கட்டமைப்புகளை மே மேம்படுத்த ஆண்டுதோறும் ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீட்டில். ஸோ ஜஸ்ட்டு வந்து அவங்க என்னென்ன தகவல், அதாவது நகர்ப்புற வேலை வாய்ப்பு திட்டத்தில் இவ்வளோ பேரை வந்து அமர்த்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதும் எந்தெந்த ஊரில் என்னென்ன அரசனுடைய திட்டங்கள் நடைபெறும் அப்படின்ற தகவலை வந்து அவங்க ஜஸ்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் போக நம்ம வந்து கடைசியாக பார்க்க வேண்டியது நமக்கு ஜாபுக்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அதை தான் வந்து மெயினாக பார்க்கணும். ஸோ மூன்று ஆண்டுகளில் பதிமூணாயிரத்தி சாலை பணிகள் நடைபெறுகிறது, இதெல்லாமே நடைபெறுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ தெருவிளக்குகள் இது எல்லாமே வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணிகள் எல்லாத்தையும் இது பண்ணுறதுக்காக நகராட்சி நிர்வாகத்திலேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு மூன்றாயிரம் பணியிட சாரி ஐயாயிரம் பணியிடங்கள் வரையும் ஃபில்லப் பண்ண போகிறதா அறிவிப்பு அப்படின்றது கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் நடந்துச்சு, அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது முடிஞ்சுது. ஸோ இது போக எக்ஸஸாக இன்னும் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி தயாராக இருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் ரெடி ஆகிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது சீக்கிரமே பப்ளிஷ் ஆகிடும். இதில் இது சம்மந்தமாக வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.